வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி இந்தியாவுடைய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் ஏபி சிங் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். இது வரைக்கும் நம்ம பார்த்த இன்ஃபர்மேஷன், பாகிஸ்தானுடைய விமானங்கள் வீழ்த்தப்பட்டது, இது எல்லாமே ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸில் மற்றும் சேட்டலைட் இமேஜரியை பேஸ் பண்ணி, ரெக்கேஜஸை பேஸ் பண்ணி நம்ம சொன்னது. முதல் முறையாக விமானப்படை தளபதியே நேரடியாக எல்எம் கத்ரே லெக்சர் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தரங்கில் பெங்களூரில் இதை பற்றி பேசியிருக்காரு. அதோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத பார்ப்போம். விமானப்படை தளபதியோடைய அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் இருந்து வரதுனால இது நம்ம 100% ட்ரஸ்ட் பண்ணலாம். ஸோ நம்ம ஏற்கனவே கொடுத்த எஸ்டிமேட்டும் இப்போவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. 6 பாகிஸ்தானிய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. இன் ஏர் காம்பேட்டில் வானத்தில் பறந்துகிட்டு இருந்த 6 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. 5 அதில் பார்த்தீங்கன்னா ஃபைட்டர் ஜெட்ஸு, ஒன்று வந்து அவர் சொல்கிறது பிக் பேர்ட் அப்படிங்கிறாரு. பிக் பேர்ட் அப்படின்றது எவாக்ஸ் ரக விமானங்கள். இது வந்து ஒரு சேபர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமானது. இந்த அவாக்ஸ் ரக விமானங்கள் தான் ஒரு வானத்தில் யுத்த காலத்தில் ஒரு கண்ட்ரோல் போஸ்ட்டாக இருக்கக்கூடியது. மிச்சம் இருக்க விமானங்களுக்கு சுற்றி என்ன நடக்குதுன்னு சொல்லக்கூடிய சுச்சுவேஷனல் அவேர்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த முழு தகவலையும் லைவாக கொடுக்கக்கூடியது இந்த அவாக்ஸ் ரக விமானம். ரொம்ப எக்ஸ்பென்சிவானது, 2000 கோடி மதிப்புள்ள விமானம். அதையும் இந்தியா சுட்டு வீழ்த்தியிருக்கு அப்படின்றது அவருடைய ஃபர்ஸ்ட் இது. இதில் மிக முக்கியமாக சைனாவுடைய 4.5 ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட் JF-17 ரக விமானம் அதுவும் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அது சுட்டு வீழ்த்தப்பட்டது இந்திய பகுதியான அக்னூர் பக்கத்தில். அதில் பாகிஸ்தானுடைய விமானியும் கொல்லப்பட்டிருக்காருன்றது உறுதியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாமே எவ்வளோ விமானங்கள் வீழ்த்தப்பட்டிருக்குன்றத டேட்டா சொல்லியிருக்கிற ஒழிய ஆப்ரேஷனல் டீட்டெயில்ஸ் அவர் கொடுக்கல. ஸோ ஆப்ரேஷனல் டீட்டெயில்ஸை நம்ம கொடுக்கல அப்படின்ற போது வரக்கூடிய காலங்களில் மீண்டும் அந்த போர் யுக்திகளை இந்தியா பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ அதை வந்து கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்காங்க. நிச்சயமாக வந்து எந்த நாடும் கொடுக்காது, நம்மளும் கொடுக்க முடியாது. அதே மாதிரி ரெக்கேஜஸோட டீட்டெயில்ஸும் கொடுக்கல. ரெக்கேஜஸை பற்றி அவர் நிறையா பேசியிருக்காரு. அதோட உதிரி பாகங்கள் விழுந்திருக்கு அப்படின்றத பற்றி பேசியிருக்காரு. பட் அதோடைய ஃபோட்டோஸை நம்ம வெளியிடல. அதுக்கான காரணமும் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இது ஒரு மிக முக்கியமான ஒரு வெற்றி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அவாக்ஸ் ரக விமானத்தை இந்தியா சுட்டு வீழ்த்தினது. இதை வீழ்த்தினது நம்ம ரஷ்யாட்டிருந்து சமீபத்தில் வாங்கின S-400 missile defence system. 300 kilometre தொலைவில் இந்த விமானம் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கு. உலக வரலாற்றிலேயே 300 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் வீழ்த்திய ஃபஸ்ட்டு விமானம் அப்படின்ற ஒரு ஹிஸ்டாரிக் பெருமையும் நமக்கு கிடைக்கிது. இது நாள் வரைக்கும் அமெரிக்காவுடைய போர் யுக்திகளாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100 to 150 kilometres தான் அதிகபட்சமாக தரையிலிருந்து செலுத்தப்படக்கூடிய ஏவுகணை வந்து வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு விமானத்தை வீழ்த்தினதாக இருந்துச்சு. இந்தியா தான் முதல் முறையே 300 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்காங்க. இது ரெண்டு விஷயத்தை காமிக்குது. ஒன்று நம்மளுடைய வார் டாக்டிக்ஸ், ரெண்டாவது பாகிஸ்தானுடைய மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை இந்தியா எப்படி ஊடுருவி போயிருக்கு அப்படின்றது. ஏன்னா இந்த விமானம் தனியாக பறக்கக்கூடியது கிடையாது. இது ஒரு mobile command and control post வானத்தில். இந்த விமானத்தை பாதுகாக்கிறதுக்குன்னே ஃப்ளாங்க்ல பார்த்தீங்கன்னா சைடில் அவங்களுடைய போர் விமானங்கள் இருக்கும். ஸோ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய கிளைட் பாம்ஸ் மற்றும் PL-16 ரக பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் மிசைல்ஸ், அவங்களுடைய கிரவுண்ட் ரேடார்ஸ் மற்றும் சைனாவோட சேட்டலைட்ஸ், இது எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு இந்தியாவுடைய S-400 அந்த மிசைல் போய் இந்த விமானத்தை வீழ்த்தியிருக்கு. ஒரு மிகவும் பெருமைக்குரிய தருணம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா S-400 ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ S-400 India வாங்கும்போது அமெரிக்காவுடைய கேட்சா சாங்ஷன்ஸ் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அந்த இடத்துலையுமே நம்ம ரொம்ப சாமர்த்தியமாக நேவிகேட் பண்ணி S-400 வாங்கணும். S-400 வாங்கும்போது எந்த விதமான காம்ப்ரமைஸும் இந்தியா பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஸோ S-400 வாங்கினதோடைய பலனை ஜஸ்ட் 2022 வாங்கினது நம்ம 25லேயே பார்க்குறோம். அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த பிக் பேர்ட் அப்படின்ற கமெண்ட்டு, இது அவருடைய எல்னிட் மற்றும் ஸ்ட்ரோக் எவாக்ஸ் அப்படின்றாரு. பேசிக்கலாக ஒரு எவாக்ஸ் ரக விமானத்தை தான் நம்ம வீழ்த்தியிருக்கிறோம். 6 விமானங்கள் வானத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி S-400 first time ஒரு 300 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்திருக்கு. ஈவன் ரஷ்யா கூட இதை பண்ணது கிடையாது. ரஷ்யா S-400 தயாரித்தாலுமே உக்ரைன் ரஷ்யா போரில் கூட 300 கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளால் வந்து ஒரு ரஷ்யாவை வந்து ஒரு விமானத்தை சுட்டு வீழ்த்தி பார்த்ததில்லை. இது ஏன் ரொம்ப கவனம் பெறுது அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லையில் ஆரம்பித்து பாகிஸ்தானுடைய அந்த பக்கம் எல்லை, அவங்களோட கிழக்கு சைடு எல்லையை பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 504 கிலோமீட்டர் தான். அந்த 504 கிலோமீட்டரில் கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் தாண்டி நம்மளுடைய ஒரு ஏவுகணை போய் அவங்களோட விமானத்தை சுட்டு வீழ்த்துதுன்னா நம்மளுடைய டீப் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்குது அப்படின்றது காமிக்குது. அதே சமயம் நம்மளுடைய நார்தன் மற்றும் ஈஸ்டர்ன் தேட்டரில் பார்த்தீங்கன்னா சைனாவுடைய ரியர் பில்டப், அவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், அவங்களுடைய வெஸ்டர்ன் கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸே பார்த்தீங்கன்னா ஒரு 300-350 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ஸோ நாளைக்கு தேவைப்படும் போது இதே மாதிரியான ஒரு டீப் ஸ்ட்ரைக்கை நம்மளால் சைனா மேலேயும் பண்ண முடியும் அப்படின்றதான் ஒரு ஃபேக்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சேட்டலைட் இமேஜரியோட ரெண்டு முக்கியமான தாக்குதலாக அவர் சொல்லியிருக்காரு. ஒன்று அவங்களுடைய பொலாரி ஏர்பேஸ், இன்னொன்று ஜக்கோபாபாத் ஏர்பேஸ். பொலாரியில் தான் அவங்களுடைய யூஎஸ் ஃபைட்டர் ஜெட்ஸான F-16 maintenance hanger இருக்குது. அந்த ஹேங்கருடைய பிஃபோர் ஆஃப்டர் ஸ்ட்ரைக் இமேஜை கிளியராக காமிச்சிருக்காங்க. சேட்டலைட் இமேஜ் பொய்ய சொல்ல முடியாது. ஒரு பாதி அந்த ஹேங்கர் முற்றிலும் டெஸ்ட்ராய் ஆயிருக்கு. ஸோ அந்த ஹேங்கருடைய டைமென்ஷன்ஸை எடுத்து எத்தனை விமானங்கள் அதை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லி பழைய சேட்டலைட் இமேஜரியை பார்க்கும்போது ஒரு கணிசமான அளவு, எண்ணிக்கையை அவர் குறிப்பிட்டு சொல்லலை, பட் ஒரு கணிசமான அளவு அமெரிக்காவுடைய F-16 ரக விமானங்களையும் இந்தியா தாக்கி அழிச்சிருக்கு. இதை நம்ம உறுதிப்பட சொல்ல முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொலாரியில் அவங்களுடைய இந்த அவாக்ஸ் ரக சாப் எரிக் ரக விமானங்கள் அங்கே இருந்திருக்கு. அதுலேயும் ஒரு விமானத்தை இந்தியா சுட்டு வீழ்த்திருக்கு. ஸோ 6 விமானங்கள் வைல்ட் காம்பேட் ஏரில் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிரவுண்டில் குறிப்பாக பொலாரி ஏர்பேஸ் மற்றும் ஜெகோபாபாத்தில், பொலாரியில் F-16, ஜெகோபாபாத்தில் அவங்களுடைய அவாக்ஸ் ரக விமானம், இதுவும் இந்தியா சுட்டு வீழ்த்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ அமெரிக்கா பதறி போய் இந்த போர் நிறுத்தத்துக்கு ஏன் இந்தியா பின்னாடி வந்தாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. ஏன்னா F-16 அவங்களுடைய க்ரௌன் ஜுவல் அப்படின்னு சொல்லுவாங்க அமெரிக்காவுடைய விமானப்படையில். அதை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம நிற்கிற இடத்துலையே வந்து வீழ்த்திருக்கிறோம் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எக்ஸ்டென்ட்டான டேமேஜ் வெறும் ஒரு மே 9ஆம் தேதி இரவுலேருந்து மே 10ஆம் தேதி மத்தியானம் 3 ஏர் ஸ்ட்ரைக்கு, மிட் நைட் ஒரு 1:30 மணி வாக்கில், விடிய காலையில் ஒரு 7:30 to 8:30 மணி வாக்கில், அதே மாதிரி அடுத்த ஸ்ட்ரைக் பார்த்தீங்கன்னா மத்தியானம் 12 மணி. ஒருவேளை இந்த அட்டாக் தொடர்ந்து இருந்ததுன்னா, இல்லை இந்தியா இன்னும் ஆம்பிளிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா, பாகிஸ்தானோட 30 ஏர்பேஸில் இருக்கக்கூடிய விமானங்களில் கிட்டத்தட்ட 50% அவங்களோட ஏர் அசெட்ஸை லூஸ் பண்ணியிருப்பாங்க. பாகிஸ்தானுடைய பவரே அவங்களோட ஸ்ட்ரென்த்தே அவங்களுடைய விமானப்படை தான். அந்த 50% ஏர் அசெட்ஸை லூஸ் பண்ணிட்டு அவங்க ஒரு கிரவுண்ட் அஃபென்சிவை இந்தியா லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னா பாகிஸ்தான் துண்டா போயிருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பாகிஸ்தான் அவசர அவசரமாக ஏன் வந்து போர் நிறுத்தத்தை கேட்டாங்கன்ட்டு இதையும் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பொலிட்டிக்கல் லீடர்ஷிப், இந்தியாவுடைய பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் ஒரு ஃபுல் ஃப்ரீடம் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாரு. என்ன பிளான், ஆப்ரேஷனல் பிளான் என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கங்க அப்படின்றதும், எந்த லெவல் ஆஃப் ஸ்ட்ரைக்குன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு போர் அப்படின்றது அன்னைக்கு இருக்க இராணுவமோ விமானப்படையோ அந்த கவர்மெண்ட் ஆஃப் the டேவோட ஆர்டர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போது வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் நம்ம பார்த்தோம், எல்லை தாண்டி போகக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாட்டை அன்னைக்கு இருந்த அரசாங்கம் வச்சிருந்தாங்க. 1962 இந்திய சீன யுத்தத்தில் பார்த்தீங்கன்னா நேரு அவர்கள் விமானப்படையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கண்டிஷனை போட்டிருந்தார். இப்போ அந்த லிபர்ட்டி இருக்கிறதுனால, இந்த லிபர்ட்டி நமக்கு கொடுக்கப்பட்டதுனால எங்களால் ஒரு எஃபெக்டிவான ஸ்ட்ரைக்கை பண்ண முடியுது அப்படின்னு இருக்காரு. ரெண்டாவது கேலிபிரேட்டட் அட்டாக், ரொம்ப துல்லியமாக எதை தாக்கணும் அப்படின்ற ஒரு கிளியர் கட்டான பிளானோட இந்திய விமானப்படை பண்ணியிருக்காங்க. ஜென்ரலாக இந்திய விமானப்படை எண்ணிக்கையில் ரொம்ப பெருசு பாகிஸ்தானை விட. பண்ணுறதுனா கார்பெட் பாம்பிங் பண்ணுற மாதிரியான ஒரு போர் யுக்தியை பண்ணியிருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு நேரத்தில் ஒரு 50 விமானங்கள் அனுப்பிச்சு எக்கச்சக்கமான தாக்குதலை பண்ணியிருக்கலாம். ஒரு காலத்தில் லாகூர் விமான நிலையத்தை 1971 நம்ம இப்படி தான் தாக்கணும். பட் அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப செலக்டிவாக, பாயிண்டடாக, கேலிபிரேட்டடான ஒரு அட்டாக்கை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போது சேட்டலைட் இமேஜரியும் இதுக்கு ப்ரூஃபாக இருக்குது. இதோடைய வீடியோஸ் நம்ம யூடியூப்ல போட முடியாது, வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனலில் பாருங்கள். சேட்டலைட் இமேஜரி மற்றும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ஸ் அவங்க பாகிஸ்தானியர்கள் எடுத்து போட்ட வீடியோஸ், அதில் ஜியாட்டோ இருக்குது, அதையும் ரிசர்ச் பண்ணி நம்ம வந்து ஒரு அஃபிஷியல் ப்ரூஃபாக கொடுத்துருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி அவங்களுடைய விமானத்தோடைய ரெக்கேஜஸ், இந்த விமானம் விழுந்ததுக்கான ஃபிசிக்கல் எவிடன்ஸ் என்ன, அதோட ரெக்கேஜ், அந்த ரெக்கேஜ் இந்திய பகுதிகளில் விழுந்திருக்கு. அது தவிர விமானங்கள் மட்டும் இல்லாமல் துருக்கியோடைய ட்ரோன்ஸ் அகின்சி மற்றும் பைராக்டர் TB2, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சைனாவோட CH-3 மற்றும் CH-9, இந்த ட்ரோன்ஸோட பாகங்களுமே கிடச்சிருக்கு. அவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெக்கேஜஸை எடுத்து எதுக்கு இதை அனுப்பிச்சாங்க, எங்கேருந்து அனுப்பிச்சாங்க, இதோட ரூட் என்ன, எந்த தலைமுறையை சேர்ந்த இது, அதுக்கப்புறம் இதோட ஃபியூச்சர்ஸ் என்ன, இது எல்லாத்தையும் இப்போ இந்தியாவுடைய விமானப்படை நம்மளுடைய டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷனோட சேர்ந்து அதை வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஃபியூச்சருக்கு இந்த மிஷன் டீப்ரீஃப் பண்ணும்போது எதிரியோடைய வியூகம் தெரியும் போது நமக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா சைனாவுடைய கமாண்ட் சென்டர் இதுக்கு பின்னாடி இருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அதை தவிர 2 கமாண்ட் சென்டர், ஒன்று முரீத் மற்றும் சக்ராலா, 2 இடத்துல தாக்கியிருக்காங்க. 2 பாகிஸ்தானோட கமாண்ட் சென்டர்ஸ் வந்து முற்றிலும் தாக்கியளிக்கப்பட்டிருக்கு. கூடவே 6 ரேடார்ஸ், சிறிய ரக பெரிய ரக ரேடார்ஸையும் தாக்கியிருக்காங்க. அதில் சைனாவோட HQ-9B 9 HQ-9 missile defence சிஸ்டத்தோடைய சில குறிப்பிட்ட ரேடார்ஸுமே இருக்குது. ஸோ இப்போது நீங்கள் இந்த சம்மரி நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஒரு டீப்ரீஃபிங் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க ஏர்ஃபோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபஸ்ட்டு போர் நடக்கும்போது நம்ம கிட்டத்தட்ட எவ்வளோ வீடியோஸ் போட்டிருப்போம்னு உங்களுக்கு தெரியும். ஓப்பன் சோர்ஸில் பேச விட்டாங்க, பாகிஸ்தான் வந்து இந்தியாவோட விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்றாங்க. இன்றைக்கும் நம்ம சொல்கிறது விமானங்கள் நம்ம இழந்திருக்கோம், ஆனால் விமானிகள் சேஃபாக இருக்காங்க. ஸோ ஏர் அசெட்ஸை லூஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு புது விஷயம் கிடையாது. அமெரிக்காவே 100 ஏர் அசெட்ஸை லூஸ் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே மிக முக்கியமான விஷயம் நம்மளுடைய ஃபயர் பவர். நம்மக்கிட்ட 5ஆம் தலைமுறை விமானம் கிடையாது. நம்மக்கிட்ட இண்டிஜினஸாக ஒரு அட்வான்ஸ் ரேடார் சிஸ்டம்ஸ் பெரிய அளவுக்கு நம்மக்கிட்ட இல்லை. நம்ம தயாரிச்சது தான், வெளிநாட்டிலேருந்து நம்ம எதுவுமே வாங்கலை. நம்மளுடைய பழைய விமானங்கள் அப்கிரேட் செய்யப்பட்டு பியாண்ட் அதோட கெப்பாசிட்டி அப்கிரேட் செய்யப்பட்டு லேட்டஸ்ட்டாக நம்ம சொல்லணும்னா ஒரு 32 ரஃபேல் ரக விமானங்கள் தான் இருக்குது. 2906 விமானங்களில் வெறும் 32 ரஃபேல் தான். ஸோ ஒரு 2 மற்றும் 3ஆம் தலைமுறை விமானங்களை வைத்துக்கொண்டு ஒரு S-400 அப்படின்ற ஒரு ரஷ்ய தயாரிப்பு மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம், நம்மளோட ஆகாஷ் மற்றும் பிரளய் மற்றும் நம்மளுடைய மிசைல் சிஸ்டத்தை வச்சு எப்படி எதிரியை வீழ்த்திருக்கோம் அப்படின்றது. ஸோ எண்ணிக்கை ஜென்ரலாக நம்ம பண்ணுற தவறு என்னென்னா, சைனாட்ட இத்தனை விமானங்கள் இருக்குது, இந்தியாட்ட கம்மியாக இருக்குது, இந்தியாட்ட ஜாஸ்தியாக இருக்குது, பாகிஸ்தான்ட்ட கம்மியாக இருக்குன்ட்டு. Man behind the equipment matters. எப்படி நம்ம செயல்படுத்துகிறோம், நம்மளுடைய தந்திரம் என்ன அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கோம். இது எப்படி இந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, எதிராளியை முதல்ல பேச விட்டு அவங்களுடைய ஃபேக் நரேட்டிவ்ஸை அப்படியே வந்து டெலிபரேட்டாக அதை எதுவும் கவுண்டர் பண்ணாமல் அதுக்கப்புறம் ஒரு ஒரு எவிடன்ஸாக வச்சு இப்போ ஃபைனலாக விமானப்படை தளபதி அவர்கள் இன்னொரு ப்ரீஃபிங்கை கொடுத்துருக்காரு. இதை தான் சொன்னோமோ டீக்ளாசிஃபை பண்ணும்போது இதை பற்றி பேசுவோம்னு சொல்லிட்டு. ஸோ இது நாள் வரைக்கும் ஓப்பன் சோர்ஸ்லேருந்து நம்ம எடுத்து போட்ட தகவல்கள் ஆல்மோஸ்ட் 99% மேட்ச் ஆகுது. இதற்கப்புறம் இந்தியாவுடைய கடற்படை இதே மாதிரி ஒரு ப்ரீஃபிங்கை கொடுப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்தியாவுடைய இராணுவமும் இதே மாதிரியான ஒரு ப்ரீஃபிங்கை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆப் சிந்தூர் ஏற்கனவே நம்ம சொன்னது தான், உலகத்தை திரும்பி பார்க்க வச்ச ஒரு மிலிட்ரி ஆக்ஷன். 84 மணி நேரத்தில் ஒரு போரை துவங்கி உலகத்தோடைய 8வது மிகப்பெரிய இராணுவ சக்தியான பாகிஸ்தானை, அணு ஆயுதம் கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய பாகிஸ்தானை வீழ்த்தி காமிச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு மிலிட்ரி பவராக நம்ம இன்னைக்கு இருக்கோம்.
இது ஜஸ்ட் ஸ்டார்ட் தான். நம்ம யூஸ் பண்ண அசெட்ஸ் அப்படின்றது வெறும் 5% தான். ஸோ சைனா கூட நம்ம கம்பேர் பண்ணுறோன்ற போது இந்த சைனீஸ் மொபைல் ஸ்பெக்கை நம்ம கம்பேர் பண்ணுவோம் ஐஃபோனோட, அந்த மாதிரி பார்க்காம யுத்த களத்தில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். அந்த விஷயத்தில் இந்திய விமானப்படை அவ எக்ஸீடட் தேர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். மிகப்பெரிய சல்யூட் விமானப்படைக்கு. உங்களுடைய கருத்துக்கள் என்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.